அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு பாவத்திற்கும் நாளை மறுமை வரை அவர்களை தண்டிப்பதிலிருந்து அல்லாஹ் தாமதப்படுத்திக் கொண்டே வருவான். அல்லாஹ் உலகத்திலே ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் விட்டு கொண்டே வருவான். அவனுக்கு தண்டனையை மறுமையில் கொடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாமதித்துக் கொண்டு வருவான். இல்லா உகூகுல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடிய அந்த பாவத்தை தவிர. என்ன சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா பாவத்திற்குரிய தண்டனையும் மறுமையில் கொடுப்பதற்காகத்தான் அல்லாஹ் தாமதித்துக் கொண்டே வருவான். இல்லா உகூகுல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடிய அந்த பாவத்தை தவிர. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரைவுபடுத்துவான். யார் இந்த செயலை செய்கின்றார்களோ அவர்களுக்கு பூமியிலேயே அவர்கள் மரணமாவதற்கு முன்னால் அல்லாஹ் தண்டனையை கொடுப்பதற்காக. யா அர்ஹமர் ராஹிமீன், கொஞ்சம் அந்த ஹதீஸை திரும்ப கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா பாவத்திற்கும் தண்டனை அல்லாஹ் தாமதப்படுத்துவான், மறுமையில் அவனை தண்டிப்பதற்காக. பெற்றோருக்கு மாறு செய்யக்கூடிய அந்த பாவத்தை தவிர யார் ஏன் ஒருவன் யார் மாறு செய்யக்கூடியவனாக பெற்றோர்களுக்கு பணிவிடையிலிருந்து விலகக்கூடியவனாக வாழ்கின்றானோ அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவசரப்படுவான் இந்த பூமியிலே அவன் மரணமாவதற்கு முன்னால் அவனை தண்டிப்பதற்காக. என்னுடைய நிலைமையை நான் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரிதா ரப்பி ஃபி ரிதல் வாலித், தந்தையுடைய பொருத்தத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது. ஒரு தந்தை ஒருவரை பொருந்திக் கொண்டால் அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்கின்றான். வசஹத்து ரப்பி ஃபி சஹத்தில் வாலித், ஒரு தந்தை கோபப்பட்டால் அல்லாஹ் கோபப்படுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பேர் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழையவே முடியாது. சலாசுன், இந்த மூன்று கூட்டத்தார்கள் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே பிரவேசிக்கவே முடியாது. அவர்களிலே முதலாம் அவர்கள் யார் என்றால் முதுமினுல் ஹம்ர், மதுவை குடிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவன். இரண்டாவது வலல் ஆக், பெற்றோர்களுக்கு மாறு செய்யக்கூடியவன். மூன்றாவதாக சொன்னார்கள் வல் மன்னான் வத்தையூஸ் அல்லதி யுக்ரு ஃபி அஹ்லிஹில் குபுஸ். தன்னுடைய குடும்பத்தார்கள் பாவத்தை செய்யும் பொழுது அந்த பாவத்தை, குற்றத்தை, மானக்கேடான செயலை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவன். இந்த மூன்று பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழையவே முடியாது. அல்லது வேறொரு ஹதீஸிலே மன்னான், தான் செய்த நன்மைகளை எடுத்துச் சொல்பவன், நான் இதை செய்தேன் அதை செய்தேன் என்று மக்களுக்கு அறிமுகப்படுத்துபவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு செய்த நன்மைகளை மக்களுக்கு அவனாகவே அறிமுகப்படுத்தக்கூடிய அவனும், செய்த நன்மைகளை மக்களுக்கு சொல்லிக் காட்டக்கூடியவனும் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, தந்தையுடைய பொருத்தத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பொருத்தத்தை வைத்திருக்கிறான் என்றால் ஒரு தந்தையுடைய அந்தஸ்தை அல்லாஹ்வுடைய தீனிலே கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நீளமான ஒரு ஹதீஸை சொன்னார்கள். மூன்று பேர் ஒரு குகையிலே தஞ்சம், ஒரு மலையின் காரணமாக மலையின் மீது ஏறி ஒரு குகையிலே தஞ்சம் அடைந்தார்கள். அந்த குகையோ மூடிவிட்டது. அந்த மூன்று பேரும் தாங்கள் செய்த நன்மைகளை கூறி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை அதிலிருந்து விலக்கினான். அதிலே ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார், யா அல்லாஹ், எனக்கு பெற்றோர்கள் இருந்தார்கள், யா அல்லாஹ், நான் காலையிலே வீட்டிலிருந்து கிளம்பி மாலையிலே ஆடுகளை மேய்த்து கொண்டு இரவு வீட்டிற்கு வரும் பொழுது என்னுடைய பெற்றோர்களுக்காக உணவை, பாலை கொண்டு வருவேன். அவர்கள் குடித்ததற்கு பிறகுதான், அவர்கள் அந்த உணவை உண்டதற்கு பிறகுதான் யா அல்லாஹ், நானும் என்னுடைய மனைவிமார்களும் என்னுடைய குடும்பத்தார்களும் என்னுடைய குழந்தைகளும் அந்த உணவை சாப்பிடுவோம். ஆனால் ஒரு சமயத்தில் இரவிலே நான் வந்தேன். வந்து பார்த்தால் என்னுடைய தாய் உறங்கிக் கொண்டிருந்தார்கள், என்னுடைய தந்தை உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த வழக்கத்தை கடைபிடித்த நாங்கள் காலை என்னுடைய தாயும் தந்தையும் விழிக்கும் வரை உணவை அருந்தாமல் அவர்களுக்கு காலை எழுந்ததற்கு பிறகு உணவை கொடுத்துவிட்டு அதற்கு பிறகுதான் யா அல்லாஹ் நாங்கள் அருந்தினோம். இந்த துஆவை காரணமாக கொண்டு யா அல்லாஹ் எனக்கு இந்த குகையிலிருந்து விடுதலை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குகையின் கதவை அகற்றினார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எப்படிப்பட்ட பணிவிடைகள், எப்படிப்பட்ட சிறப்புகள், எப்படிப்பட்ட கண்ணியங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அமலை விரும்புகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த செயலை செய்யக்கூடியவர்களை விரும்புகிறான். அதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசு தஅவாத்தின் முஸ்தஜபாத்துன் லா ஷக்க ஃபீஹின்ன.
மூன்று துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மறுக்கப்படாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த துஆக்களை ஏற்றுக்கொண்டே ஆவான். தஅவத்துல் மத்லூம், அநீதம் இழைக்கப்படுபவன் அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது, வதஅவத்துல் முசாஃபிர், பயணத்திலே இருப்பவர்கள் அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது, வதஅவத்துல் வாலிதி அலா வலதி, ஒரு நல்ல தந்தை தன்னுடைய பிள்ளைக்காக செய்யக்கூடிய துஆ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே பெற்றோர்களுக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இந்த குர்ஆன் சுன்னா வசனங்களை நீங்கள் தனிமையிலே உட்கார்ந்து சிந்தித்து பாருங்கள். என்னுடைய நிலைமையை என்னுடைய தாயிடத்திலே, என்னுடைய தந்தையிடத்திலே இந்த முறையில் தான் நான் நடந்து கொள்கின்றேனா, அல்லது இந்த முறைக்கு நான் மாற்றமாக நடந்து அவர்கள் மரணித்திருந்தால் என்னுடைய நிலைமை அல்லாஹ்விடத்தில் என்னவாக இருக்கும் என்பதை எண்ணி அல்லாஹ்விடத்திலே திரும்புவதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்திலே சிறந்த அமலாக அல்லாஹ்வை வணங்குதலுக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கிய மிக முக்கியமான அமல் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தல், பெற்றோர்களுக்கு மாறு செய்வதிலிருந்து விலகுதல். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் என்ற மிகப்பெரிய குற்றத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குற்றமாக்கிய மிகப்பெரிய பாவம் பெற்றோர்களுக்கு மாறுபட்டு நடத்தல். கண்ணியத்துக்குரியவர்களை, இப்படிப்பட்ட தீனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்திருக்கின்றானே, எப்படிப்பட்டவர்களோ தங்கள் தாய் தந்தையர்களை எவ்வளவோ கண்ணியமான முறையில் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எம்முடைய நிலைப்பாடு அதில் என்ன என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து பார்த்து அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு, அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்துகளை பெறுவதற்கு, அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே எமக்கு அருளாக கொடுத்த தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்தல் என்ற அமலை கையாண்டு அவர்கள் வயதை அடைந்து விட்டாலோ அல்லது வயதை அடையக்கூடிய நிலைமையில் இருந்தாலோ அவர்களுடைய திருப்தியை அடைந்து இந்த பூமியை விட்டு நாம் மரணித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை சொர்க்கத்திலே நுழைவிப்பான். தொழுகை இருந்து, நோன்பு இருந்து, ஹஜ் இருந்து அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் தொழுகிறான், ஒரு மனிதன் நோன்பு வைக்கின்றான், ஒரு மனிதன் ஹஜ் செய்கின்றான், தாய் தந்தையர்களுக்கு மாறுபட்டு நடக்கின்றான், இவன் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை அடைய மாட்டான். இவன் தொழுதால் என்ன, இவன் நோன்பு வைத்தால் என்ன, இவன் ஹஜ் செய்தால் என்ன, இவன் இந்த உலகத்தில் நல்ல செயல்கள் என்று எதையெல்லாம் செய்தால் என்ன, தாய் தந்தையர்களுக்கு மாறுபட்டு நடந்தாலே இவன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த முறைகளை, இந்த அறிவுரையை, இந்த எச்சரிக்கையை முதலாவதாக எனக்கு நான் சொல்லிக் கொள்கின்றேன். அல்லாஹ் உங்களுக்கு, எனக்கும் உங்களுக்கும் இந்த கடமைகளையும் இந்த கட்டளைகளையும் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பானாக.
எம்முடைய தாய் தந்தையர்களுடைய பொருத்தத்தை பெற்று இந்த பூமியிலே மரணித்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பானாக. எம்முடைய தாய் தந்தையர்கள் உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு எவ்வளவு எங்களால் முடியுமோ அவ்வளவு அவர்களுடைய உயிர் பிரியும் வரை இந்த பூமியிலிருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு இரக்கம் காட்டி கண்ணியமான முறையில் அவர்களிடத்திலே நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு அருள் செய்வானாக. நாளை மறுமையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அல்லாஹ் இந்த உலகத்தில் எங்களை குடும்பத்தோடு வாழ வைத்தானோ, இப்படிப்பட்ட தாய் தந்தைகளோடு அல்லாஹ் வாழ வைத்தானோ, அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அவர்களுடைய குடும்பத்தார்களோடும் அல்லாஹ் என்னையும் எங்களுடைய பெற்றோர்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் வாழ வைப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.